அன்பிற்கினிய செம்மொழி சிற்பி நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது ஒரே நாளில் வாய்ப்புண்ணை குணமாக்கும் அற்புத பூ. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரே நாளில் வாய்ப்புண்ணை குணமாக்கும் அற்புத பூ என்ன தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றீங்களா? இந்த வாய்ப்புண் இன்னைக்கு கோடை காலத்தில் பார்த்தோம்னா அநேக பிரச்சனைகளில் ஒன்று வாய்ப்புண், வயிற்றுப்புண். வயிறு புண்ணாக இருந்தால் தான் வாய் புண்ணாகும். இந்த வயிற்றுப்புண்ணை நீக்குவதில் நம்ம பல்வேறு வழிமுறைகளை கடைபிடிச்சிருப்போம். தேங்காய் பால் சாப்பிடுவது. அப்படி தேங்காய் பால் சாப்பிட்டோம்னா பிபி உள்ளவர்களுக்கு அது ஒத்து வருமா? சிந்திக்க வேண்டும். அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை தண்ணி சாறு வைத்து சாப்பிடுவது. இந்த மணத்தக்காளி கீரை தண்ணி சாறு வைத்து சாப்பிடுவது அப்படிங்கிறது எல்லோருக்கும் சாத்தியப்படுமா அல்லது அந்த கீரை கிடைக்குமா? இது போன்று சில சிந்தனைகள் இருந்த போதிலும் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய, நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய, நாம் அன்றாடம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புத பூவை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாய்ப்புண்ணை வயிற்று புண்ணை குணமாக்கக்கூடிய அந்த அற்புத பூ செம்பருத்தி பூ. இந்த செம்பருத்தி பூவில் ஐந்து இதழ்களை எடுத்து தினமும் நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நம்முடைய வயிற்றுப்புண் நீங்கும், அதோடு சேர்ந்து வாய்ப்புண்ணு நீங்கும். ஒரு நாள் சாப்பிட்டால் கூட இந்த வயிற்றுப்புண் நீங்கும். ஒரு நாளில் ஐந்து இதழ்கள் அல்லது பத்து இதழ்களை நாம் சாப்பிட வேண்டும். இந்த வயிற்றுப்புண் வாய்ப்புண்ணிலிருந்து விடுதலை பெறுவோம். நன்றி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொலைவில் இருந்தாலும் தொடர்பில்.